இப்போ அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸினுடைய சாராம்சத்துக்கு வருவோம். இப்போ நமது வாழ்க்கையில் நாங்கள் சிந்திக்க தவறுகிற சில தருணங்கள். அதில் முதலாவது பாருங்க, வாழ்க்கையில் நடைமுறையில் சில செய்திகள் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. மனிதனுங்கிற அடிப்படையில் நம்ம கவலை, ஒரு சிலரை பார்த்து நாங்கள் கவலைப்படுவோம். இதை சொல்லுவோம், கவலை புறம் என்று பேர் சொல்வார்கள். கவலையில் ஒரு ஆளை பற்றி சொல்கிறேன், என்னோட இருக்கிற ஒரு சகோதரன் இருப்பார், நான் போய் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லுவேன், பாருங்களேன் தொழாமல் இருக்கிறார், பாருங்களேன் தொழாமல் இருக்கிறார் முகமது, பாருங்களேன் நல்ல மனுஷன், நல்லா இருந்தார், அவர் கொஞ்சம் அப்படின்னு கருது. அப்போ நம்மளோட வாழ்க்கையில் நீங்கள் சிந்திச்சு பாருங்க, இது என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் சர்வசாதாரணம். நம்ம இன்னொரு ஆளை பற்றி கவலைப்படுறதுதான். உண்மையிலே கவலை வேண்டும். அந்த கவலை அது பாவமானதாக மாறிவிட்டது. அது நம்ம யாருக்கும் விளங்குதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லார்கள், ஒரு மனிதனுடைய மானம் மிக முக்கியம். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், என்னிடம் ஒரு தவறை கண்டால் அந்த தவறை காணுகிறவர்கள் முதலாவது யாரிடம் வந்து சொல்ல வேண்டும்? என்னிடம் வந்து என்னை தனிப்பட்ட ரீதியாக அழைத்து, நீங்கள் செய்த செயல் இது தவறானது, அல்லாஹ் தாலா இப்படி கண்டிக்கிறான், அல்லாஹ் இப்படி தண்டிப்பா, நீங்க செய்யக்கூடாது என்று நம்ம விவரிக்கணும். அதுக்கு பின்னாடி தான் அவரை பற்றி நம்ம என்ன செய்வோம், கவனிக்கலாம விட்டுருவோம். இதுதான் ஹதீஸு, இதுதான் நபிகளார் சொல்லி தந்தார்கள். அப்ப நம்மளோட வாழ்க்கையில நாங்க இந்த வாப்பாவை பத்தி, உம்மாவை பத்தி, சகோதரன், தோழர்கள், வியாபாரிகள், இப்படி நம்மளோடு இருக்கிற சகாக்களை பார்த்து கவலையாக கதைச்சிட்டு இருக்கும் பொழுதோ அவர் தொழமாட்டிருக்கிறார். அவர் தொழுதால் தொழாவில்லை என்றால் அதனுடைய கூலி யாருக்கு இருக்கிறது, யாருக்கு தண்டனை இருக்கிறது? அவருக்கு அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். ஆனால் நாங்கள் அவர் மீது கவலைப்படுவதாக நினைத்து கொண்டு எமது நன்மைகளை நாங்கள் துளைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம இப்படி கதைக்கும் போதெல்லாம் அவர் மீது பாவம் தான் செய்து கொண்டோம். அவர் வியாபாரத்தில் லொஸ்ட் ஆகிட்டார் என்று சொல்லிட்டு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் மோசடிக்காரர், கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் தரமாட்டார் என்று நம்ம எங்கே போய் பேசுவோம் தெரியுமா? அவரை யாரு மதிக்கிறாங்களோ, என்னைய ஒரு சிலர் மதிப்பாங்க. இந்த ஊரில் என்ன தெரிஞ்சவங்க, என்ன சாச்சா மாமா இருந்தால் எனக்கு ஒரு மதிப்பு ஒன்று இருக்கும். முகமது வந்திருக்கிறார் என்றால் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். அல்லது குடும்பத்திலிருந்து யாராவது வந்திருந்தால் இப்படி இருப்போம். இவங்ககிட்ட போயிட்டு நம்ம சொல்லுவோம், பாருங்களேன் அவர் இப்படித்தான், அவர் அப்படித்தான் என்று நாம சொல்லுகிறதை இஸ்லாம் இந்த தெரியாத வார்த்தைகள் ஊடாக இஸ்லாம் சேர்க்கிறது. அதை பாவம் என்று இஸ்லாம் நமக்கு விவரிக்கிறது. நம்ம சர்வசாதாரணமாக இதை பாவிக்கிறோம், எல்லாரும் பாவிக்கிறோம். இது ஒரு சைடில் இருக்கட்டும்.